வணக்கம். பி எஸ் விஜயானந்தா, பிரசன்ன ஜோதிடர், Vigneshwar Prasanna Jothidam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி இப்பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மையுற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழிநடத்தட்டும். சகல குருமார்கள் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். சகல குருமார்களின் அனுகிரகமும் அருளாசியும் நல் வழி நடத்தலும் எல்லா காலமும் எல்லா சூழ்நிலையும் முழுமையாக கிடைக்கட்டும். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்தின் தோஷ நிவாரணம், கார்த்திகை நட்சத்திர திருக்கோவில் வழிபாட்டு முறை. அருள்மிகு ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தின் வழிபாட்டு திருத்தலம். இந்த திருக்கோவிலின் சுவாமி வந்து காத்திர சுந்தரேஸ்வரர். இதற்கு மற்றொரு பேரா கார்த்திகை சுந்தரேஸ்வரர். அம்பாள் வந்து துங்க பாலஸ்தானாம்பிகை. இத்திருக்கோயில் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் கஞ்சா நகரம், முற்காலத்திலிருந்து காஞ்சனா நகரம் என்று அழைக்கப்பட்ட ஒரு சிற்றூரில் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பட்டிருக்கு. காலை பத்துலேருந்து பதினோரு மணி வரையிலும், மாலை வந்து நாலுலேருந்து ஐந்து மணி வரையிலுமே திருத்தலம் திறந்திருக்கும். இத்திருக்கோயில் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து காஞ்சன பிரகாசம் எனும் ஆறு தீப்பொறி தோன்றி இஜோதியிலே முருகன் ஆறு குழந்தைகளாக அவதரித்து கார்த்திகேயனாக உருப்பெற்ற திருத்தலம். குழந்தையாக அவதரித்த முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் அறுவரும் அவதரித்த திருத்தலமும் இத்திருத்தலம். கார்த்திகேயன் வந்து தான் அவதரிக்க காரணமான இத்தல சிவபெருமானை அனுதினமும் தரிசி தரிசித்து வணங்குவதாக ஒரு ஐதீகம். இக்காரணங்கள் தொட்டு இத்திருக்கோயில் வந்து கார்த்திகை நட்சத்திர தோஷ நிவாரண திருக்கோயிலாக அறியப்படுது. இத்திருக்கோவிலில் சுவாமி வந்து கிளி ரூபத்தில் அன்னைக்கு அன்னையோட தோளில் சூட்சமாக அமர்ந்து வேத சுரூபமாக வேதம் உபதேசிப்பதாக ஒரு ஐதீகம். மதுரை மீனாட்சி அம்மன் தோற்றத்தில் அன்னை வந்து துங்கபாலஸ்தான அம்பிகை வேதமிர்த கீரகம் என்ற கிளியை ஏந்தி மற்ற கரங்களிலிருந்து நீலோத்பவர் சங்கு சக்கரம் ஏந்தி அருள்பாலிக்கின்றார். பகவான் வேதவியாசர் சுக பிரம்ம ரிஷி அம்பாளை வழிபட்டதாகவும் நம்பப்படுது. அதே நேரத்தில் வந்து சட்டநாதர், இந்த இந்த கோவில் கருவறை விமானத்தில் சட்டநாதருக்கு ஒரு சன்னதி இருக்கு. இந்த சன்னதிக்கு வந்து சட்டநாதருக்கு வந்து வெள்ளிக்கிழமை மாலை வேளையில சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. இக்கோவில் சுவாமி வந்து கார்த்திகை நட்சத்திரத்தன்று காத்திர ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் அவர்களை வந்து கார்த்திகை மாதம் சில ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து ஆறு தீபம் ஏற்றி அர்ச்சித்து வழிபட கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அற்புதமான ஒரு பல மடங்கான ஒரு பலனை கொடுக்குது. அதே நேரத்தில் வந்து அவங்க ஜென்ம நட்சத்திரத்திலையும் இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திலையும் இந்த சுவாமியை வந்து ஆறு தீபம் ஆறு தீபம் ஏற்றி கார்த்திகை நட்சத்திரத்தை தோஷ நிவாரணத்துக்கு ஆறு தீபம் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய கிரக தோஷங்கள், அதாவது கிரக பாதிப்புகள் பாதிப்புகள் உட்பட திருமண தடை, குழந்தையின்மை, கல்வி தடை, வருமானமின்மை, குடும்ப பிரிவினை, தொழில் பாதிப்பு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வாழ்க்கை முடங்கிய நிலையிலிருந்தும் ஒரு அவஸ்தையில் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து விடுபட்டு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய எந்த தோஷமும் எதிர்கொண்டு செயல்பட்டு தோஷ நிவாரணத்திற்கான அற்புதமான வழியை வந்து இவரோட இவருக்கு வந்து அர்ச்சனை செய்து ஆறு தீபம் பெற்று கரெக்டாக அந்த கார்த்திகை நட்சத்திரத்தண்டு, அதுவும் கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்தில் நின்று வழிபாடு செய்வதும், அதே பிரதோஷ நாட்கள்லையும் இவருக்கு வந்து இது மாதிரி ஆறு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் சிறப்பான ஒரு வழி பலனை கொடுக்குது. ஆனால் முக்கியமாக வந்து அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தில் இல்லை மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு தோஷங்கள் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான அற்புதமான வழி கிடைக்குது. அதே நேரத்தில் வந்து கார்த்திகை நட்சத்திர பெண்கள் அம்பாளுக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு அல்லது வந்து வெள்ளிக்கிழமையில புனித நீர் அபிஷேகம் செய்து சுமங்கலி பூஜை பூஜை பூஜையும் செய்துட்டு அன்னையோட அம் அம்பாளோட கரத்தில் இருக்க கிளியை தரிசனம் செய்யும் போது திருமண தடை நீங்கி நல்ல திருமண பாக்கியமும் அப்புறம் வந்து திருமணமான பெண்கள் வந்து நல்ல மகிழ்ச்சியான மன வாழ்க்கையும் அமைன்றதும் அதிகமாக சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து ந நடைபெற்றுட்டு இருக்கு. இத்துடன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான மற்றொரு வழிபாட்டு முறை அப்படின்னா ஆறுமுக சுவாமி, அதாவது பன்னெண்டு கரத்தோட ஆறுமுக சுவாமி, அதாவது ஆறுமுக சுவாமியா விட்டிருக்க சண்முகர் வழிபாடு. இந்த சண்முக சுவாமி வழிபாடு வந்து இது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு சண்முகருக்கு வந்து அர்ச்சனை செய்து ஆறு தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். அந்த ஆறு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி கார்த்திகை கார்த்திகை பெண்களை வந்து ஆத்மார்த்தமாக மானசீகமாக வணங்கி சண்முகருக்கு வந்து ஆறு தீபம் ஏற்றி அவருக்கு வந்து அர்ச்சனை செய்து ஆத்மார்த்தமாக தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய அவங்களுக்கு தைரியமும் எந்த தோஷமும் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வனா செல்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையாக திகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே முதல் பதிவில் நான் கொடுத்துருப்பேன், ஒரு புண்ணிய திருத்தலத்துக்கு போகும்போது ஏதோ போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு மூணே முக்கால் நாளிகை, அதாவது ஒன்றரை மணி நேரம் மன அமைதியாக இருந்து அந்த திருத்தலத்தில் இருந்து வழிபாடு செய்யும்பொழுது தான் வந்து அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அவங்கவுங்க வந்து கிரகிக்கக்கூடிய ஒரு சக்தி ஆற்றல் கிடைக்குது. அதனால் எந்த ஒரு புண்ணியஸ்தலத்துக்கு போகும்போதும் ஒன்றரை மணி நேரம் இருந்து தரிசனம் செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதேமாதிரி இந்த வழிபாட்டு முறைகளும் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இப்போ ஒரு மற்றொரு வழிபாட்டு முறையான சர்ப்ப வழிபாட்டு முறை, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான சர்ப்ப வழிபாடு அப்படின்றது வந்து தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் தொடங்கி புற்றுக்கோவிலில் புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் சாத்தி இதே ஒரு ஆறு தீபம் ஏற்றி சுற்றி வலம் வந்து தரிசனம் செய்வது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அது இப்போ புற்றுக்கோயில் வந்து சிட்டியில் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா புற்றுக்கோயில் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்ற நிலையில் பக்கத்தில் இருக்க விநாயகர் இல்லை சிவன், அம்பாள், பெருமாள் கோயில் கூட வந்து சில கோயில் வந்து சர்ப்பக்கல் இருக்கும். அந்த சர்ப்பக்கல்லுக்கு வந்து நீர் விட்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு அதே மாதிரி ஆறு தீபம் ஏற்றி வலம் வந்து வழிபாடு செய்ய செய்ய எந்த ஒரு தோஷத்தையும் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றல் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த சொன்ன கார்த்திகை நட்சத்திரத்துக்காக சொன்ன இந்த வழிபாட்டு முறையிலேருந்து பயன்படுத்துங்க. இதன் மூலிமா நற்பலன் அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் விஜய மகா கணபதி துணை புரிந்து அருள் புரியட்டும். இப்போ அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான தோஷ நிவாரணத்துக்கும் நட்சத்திர திரு திருக்கோவில் திரு சுவாமி வழிபாட்டு முறைகளையும் பதிவிட்டு வர வந்துட்டு இருக்கேன். இப்போ அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு இதுவும் பதிவிடுறதுக்கு உங்களோட ஆதரவும் அனுகிரகமும் ஆசியும் ஊக்கமும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.